Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அப்பாய் வந்து வீடியோ எடுத்தாங்க. அப்பாயிட்ட சொல்லியிருந்தேன். அப்பாய் சொன்னாங்க, நான் போய் இன்றைக்கி கல்நில போய் மீன் வாங்கிட்டு வரேன், மீன் வாங்கிட்டு வந்து என்னை வீடியோ எடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பாயும் வந்து அண்ணியும் வந்து கல்லணைக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. நான் அதுக்கு இடையில சாதனா வீட்டில் தம்பியை பார்க்கவே இல்லை சொல்லிட்டு சாதனா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். நான் சாதனா வீட்டுக்கு போயிட்டு வரங்களே சரி அப்பாயி மீன் அலசி, அப்பாயி போயிட்டு வந்து சரி மீன் அலசி வச்சிருப்பாங்க, நான் வீடியோ எடுக்கலான்ட்டு வரேன். வீட்டுக்குள்ள வந்து கதவை திறக்கிறேன், குழம்பு கொதிது, குழம்பு கொதியுது.
மறந்தே போயிட்டேன்டி,
மறந்துட்டாங்க. நாங்கள் அதனால அம்மா வெளியில போயிட்டாங்க இன்னைக்கு.
மறந்து போயிட்டேன்.
அம்மா உடனே சரி நாங்கள் வீடியோ எடுத்துட்டு போன்னு நம்பி அம்மா வந்தாங்க. கடைசியாக நாங்கள் தான் வீடியோ எடுக்கல. சொல்லல, நான் சாதனா வீட்டிலேருந்து வரும்போது கதவை திறக்கிறேன், மீன் குழம்பு வாசனை வருது, மசாலா வந்து வறுத்த மீனுக்கு வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதனால அம்மா அது எதுவுமே செய்யவே இல்லை அப்பாயி. அதனால் அப்பாயை வந்து இன்னொரு நாள் ஏதாவது செய்ய சொல்லி நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் அம்மா வந்துட்டு திடீர்னு இருந்தாங்க, நான் ஏதாவது வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஏதாச்சும் ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி கடலை மாவு இருக்குது, நான் வந்து லட்டு மாதிரி ஏதாவது செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு அங்கே தயாராக ரெடியாக நிற்கிறாங்க. டீ போட்டுட்டு அப்படியே வந்து லட்டு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். எப்போ ஏப்பா இப்படி பார்க்குற?
லட்டா இங்கே தான் இருக்குது லட்டு.
லட்டு அப்பாயி லட்டு. அப்ப இங்கே வார் பை, ஹாய் சொல்லு.
இல்லை லட்டு. ஹாய்,
என் உருண்டை குழம்பு, என்னோட உருண்டை எப்படி இருந்துச்சுன்னு கேளு.
உருண்டை என்ன உருண்டை?
நேற்று செஞ்ச உருண்டை,
கடலப்பருப்பு உருண்டை.
நல்லா இருக்கும்.
கடலைப்பருப்பு உருண்டை.
கடல பருப்பு உருண்டை. தின்னீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆமா, நீ அவங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சு விட்டியா? அதனால திங்கிறதுக்கு.
தின்னீங்களா எல்லாம்? சரி, எல்லாரும் எங்க வீட்டுக்கு கண்டிப்பா
அது மாதிரி செஞ்சு, நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கன்னு சொல்லுங்க அத்தை.
நான் செஞ்சது மாதிரி செஞ்சு பாருங்க. டீ போட்டு வச்சுக்கோங்க, உருண்டையை சுட்டு வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. இப்போ அம்மா அங்கிட்ட வந்து ரெடியா இருக்காங்க. நான் வந்து வீடியோ எடுக்க போறேன்.
இப்போ என்ன லட்டு?
அப்பா பாருங்க, இப்போ என்ன லட்டு? ஏன்னா வந்துட்டு காலையில ஆனந்தம் வந்தாங்க, அவருக்கு யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லி வந்து லட்டு கொடுத்தாங்க. அதனால வீட்டில் லட்டு இருக்கு, ஏன் லட்டுன்னு அப்பாயோட பிரச்சனை. அம்மாவோட ஆசை சரி ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷு போடணுன்றதுக்காக லட்டு செய்ய போறாங்க.
நான் திங்கல.
பேசுமா?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் வெளியில போயிட்டேன். வெளியில போயிட்டு கிட்டத்தட்ட 5:30 மணி அப்படின்ற டயத்துக்கு தான் வந்தேன். அதனால என்னால மறுபடியும் எடுக்க முடியல. நான் தான் எடுத்துட்டு சொல்லியிருக்கேன்ல, எப்படியாவது டெய்லி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்ல. அதனால வந்து எப்படியாவது வீடியோ போட்டுடணும். சரி வந்து இப்போ இது இன்னைக்கு தான் வந்து ஆனந்த் வந்து வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கான். எப்போதுமே நம்ம வீட்டில் அந்த சமைக்கும் போது எல்லாம் வாங்கி வைப்போம். இப்போ கொஞ்சம் சமையல் இல்லாதனால நாங்களும் ஜாமான் வாங்கவே இல்லை. அதனால வெங்காயம் தக்காளிலாம் இல்லை. அதனால நேத்தே இந்த லட்டை போட்டுடலாம்னு நினைச்சேன். சரி உங்கள்கிட்ட வெங்காய பெட்டி தக்காளி வெட்டி இதெல்லாம் காமிச்சிட்டு அதை வந்து போடலாம்னு நினைச்சேன். சரி அப்புறம் மறுபடியும் அத்தை வந்து அவங்க போட்டதுனால கடல உருண்டை போட்டுடலாம்னு சொல்லிட்டு போட்டோம். இன்னைக்கு வந்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் அன்னைக்கு மாப்பிள்ளை வரம் வருதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேருமே பிரியங்காவுக்கு வந்து நல்ல வரம் வரும், பிரியங்கா வந்து யதார்த்தமான பொண்ணு, அதனால நீங்க கவலைப்படாதீங்க, நல்ல பொண்ணு நல்ல மாப்பிள்ளை அமையும், அது நேரம் வரப்ப கண்டிப்பா அமையும், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தை வந்து எனக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஒரு தாங்குனா நம்மளை தோலை சாய்ந்தா சாயிறதுக்கு ஒரு இடம் இருக்குமா நினைப்பேன் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் நீங்க எனக்கு அதை சொன்னது ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப நன்றி உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொன்னு வந்து சொல்லிக்கணும். இன்னைக்கு அப்படிதான் வந்து நான் வெளியில போயிட்டு திருவரம்பூர்ல இருந்து உட்காந்துருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து அங்கிருந்து ஒடியாந்தாங்க. நீங்க Akkavin Samayal தானா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். இது மாதிரி ஊரே கண்டுபிடிக்க முடியல, நீங்க ஊரை வந்து போட மாட்டீங்கன்னு. இல்லப்பா அப்புறம் மாதிரி கல்லணைக்கு பக்கத்துலதான் சொன்னேன். அக்கா நாங்க கண்டிப்பா நாங்க வந்து வரோம்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க பக்கத்து ஏரியா ஊரையும் சொன்னாங்க. கண்டிப்பா அதுக்கப்புறம் 2-3 ஸ்டாப்பு தள்ளி தான் நம்ம ஊரு, நீங்க வாங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்கக்கா நாங்க கண்டிப்பா வரோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அவங்க சொல்லும்போது பிரியங்காவை கேட்டேன்னு சொல்லுங்க, சாதனாவை கேட்டேன்னு சொல்லுங்க. அவங்க வந்து வீட்டுக்காரர் அங்கிட்டு நிக்கிறாரு, பஸ் நிக்குது, அவங்க அவ்வளவு அவசரத்துலயும் வந்து என்னை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் குட்டீஸை வந்து நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஏன்னா சொந்த பந்தங்கள் இருந்தும் அது வேற விஷயம். ஏன்னா அதெல்லாம் வந்து நமக்கு இதா இல்லாம இருந்தும் இல்லாம இருந்தாலும் அதெல்லாம் ஒரு இதா இல்லாம, ஆனா இந்த மாதிரி சொந்தங்கள் வர்றப்ப பாத்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்கேயாவது நம்ம ஒரு இடத்துல ஒரு சோர்ந்து ஒரு தனியா நிக்கிறப்போ ஒரு சிந்தனையில நிக்கும் போது இந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு போறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. இப்ப வாங்க, எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமா நான் உங்களுக்கு வந்து போடுறேன். என்னால முடிஞ்சதை வீடியோ வந்து எடுக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போறேன். அதை நான் வந்து என்ன செய்யறேன், நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லணும். வாங்க இப்ப வந்து நம்ம வீடியோக்குள்ள போவோம். வந்து நான் அடுப்பத்தை வச்சுக்கிறேன். வானல் வச்சாச்சு, அடுப்பத்தை வச்சு வானல் அடுப்பத்தை வச்சு இப்போ வந்து 1.5 டம்ளர் வந்து நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம்.
சர்க்கரை
சர்க்கரை
வெறும் சட்டியில்
தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கம்பி பதம் வர வரைக்கும், ஒத்த கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிண்டிக்குவோம். வந்து ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கலருக்காக நம்ம கேசரி பவுடர் கொஞ்சம். இன்னும் கம்பி பதம் வரல, இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும். 2 நிமிஷம் வந்தோடனே நம்ம வந்து இறக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை ஊற்றி தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே கடல மாவை கரைசுவோம். இப்போ வந்து கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறை புளிஞ்சு ஊற்றணும். கடல மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து சலிச்சாச்சு. சலிச்சுட்டு இப்போ நம்ம இதோட கொட்டிக்கலாம்.
இப்போ கடல மாவுக்கு நான் அரை தண்ணி ஊற்றி குழப்பிக்கலாம். கலந்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சு வந்து சோடா மாவு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரியே
அங்கிட்டு ஒரு பக்கத்து எண்ணெய் சட்டியில் எண்ணெய் காயுது. அப்புறம் இந்த இங்கே இருக்க ஒரு எண்ணெய் டப்பாவுக்கு ஒரு கதை இருக்கு. நவருமா நவருமா. இந்த எண்ணெய் கேனுக்கு என்னன்னு தெரில. எனக்கு ஒரு சிலவங்களுக்குலாம் ஒரு சிலர் செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எனக்கு எவ்வளோ தோசைகள் வச்சாலும் தோசையே அவ்வளோ வராது. அதே மாதிரி எண்ணெய் கேனும் அப்படி தான். நானும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டப்பா நானும் நிறைய மாற்றி பார்த்துட்டேன். ஸ்பூன் போட்டு நிறையா போட்டிருக்கேன், எதுவுமே செட் ஆகலை, இதுவும் செட் ஆகலை. இப்போ இந்த டப்பாவுக்கு வந்திருக்கேன். அப்புறம் தோசைக்கு பார்த்திங்கன்னா கிண்ணம் வச்சு அதுக்கு ஸ்பூன் போட்டு பார்த்துருக்கேன், வேறு வேறு இதில் செஞ்சுருக்கேன். எப்படி இருந்தாலும் இந்த இடம் சிந்திருது. அதனால் இப்போ நான் வந்து இந்த ஐடியா யோசிச்சிருக்கேன். எப்படின்னா திடீர்னு யோசிச்சேன், சரி நம்ம தோசை தான் டெய்லி ஊற்றுறோமா, அதனால் அப்படி ஒரு ஓட்டையை போட்டு இப்படி நம்ம சர்ருன்னு அடிச்சிட்டோம்னா கீழே சிந்தாது, எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. அதனால் வந்து இந்த பாட்டில் எடுத்து நான் எண்ணெய் ஊற்றி தோசைக்காக இதை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய், இது வந்து நார்மல் எண்ணெய், சமைக்கிற எண்ணெய். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை விட கொஞ்சம் பெருசாக போட்டிருந்தேன், சின்னதாக போட்டால் நல்லாயிருக்கும்ன்ட்டு இது. ஆனால் நீ காலைல தோசை ஊற்றினே நல்லா இருந்துச்சு. இப்போ அம்மா செய்கிறாங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஊற்றி
பரவாயில்ல, இதே பார்க்க செம்மையாக இருக்கே.
இப்போ நம்ம வந்து இப்படிலாம் சுட்டுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி தெரியுமா இருக்குது, ஓமப்பொடி மிச்சர் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒரு டேஸ்ட் வருது. ஏமா அப்படி தானே இருக்குது? நான் சாப்பிடல, பிரியங்கா சொன்னிச்சு மிச்சர் வந்து மிச்சர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னிச்சு.
நான் சாப்பிட்டு பார்த்துட்ருக்கேன்.
இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்னா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டு மிக்சியில் நேவா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கடையில் நான் டீ பாத்திரத்தை வச்சுட்டேன்.
இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சாச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்ததை போட்டுக்கலாம். இப்போ இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
சிறிதளவு நெய் சேர்த்து கொள்ளலாம்.
நெய்.
இதுக்கு இடையில வந்து நான் டீ போட்டாச்சு, அப்பாயி கொடுத்தாச்சு, எனக்கும் அம்மாவுக்கும் டீ. அதனால ஆடுறதுக்காக அம்மா இங்கே எடுத்துருக்காங்க. பார்க்க அசோகா மாதிரி இருக்குமா?
அப்படி நம்ம கை நம்ம எல்லாம் நெய்யெல்லாம் ஊற்றியாச்சு. நம்ம கை கொஞ்சம் வெதும்ப இருக்கப்பே இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம்.
நல்லா இருக்கே.
ஆனால் நமக்கு வந்து அந்த மிக்சியில் போட்டு அரைக்கிறோம்ல, அப்போ அரைக்கும் போது நமக்கு வந்து இந்த பூந்தி வாசனை வருது. நம்ம கடல மாவு தானே நமக்கு எல்லாத்துக்குமே, ஆனால் அந்த பூந்தி வாசனை வருது.
தேவையான இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டிட்டுக்கலாம். ஒரு வழியா நம்ம வீட்ல லட்டு செஞ்சாச்சு. சோட்டா பீம்.
4 8 12 லட்டு வந்திருக்கு.
லட்டு செஞ்சாச்சு.
லட்டு லட்டு.
லட்டு. இப்போ இந்த லட்டை எங்க அப்பா கிட்ட கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்ல போறோம்.
நல்லா இருக்கா? இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? நெய் வாசனையெல்லாம் வருதா?
நல்லா வருது.
நல்லா.
நீங்க இது மாதிரி பார்த்து செஞ்சு தின்னு பாருங்க.
அவ்வளோதான், லட்டு முடிச்சாச்சு. இப்போ அதை பத்திரமா பேக் பண்ணி வைக்க போறோம்.
இந்தா.
ஆமாம்.
அவ்வளோதான். அப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு பையன்.
சர்க்கரை பண்ணு.
ஆ.
வணக்கம்.
ம், பாய்.
நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்புறம் நம்ம இன்னொரு நாளைக்கு வந்து காரா பூந்தி போட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி ஒரு நாள் இன்னொரு நாளைக்கு செஞ்சு பார்ப்போம். Okay, bye.
பாய் பாய் பாய்.
பாய்.